Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் துணை சபாநாயகருடைய பதவி என்பது நிரப்பப்படாமே இருக்கு. ஆனால் இந்த முறை துணை சபாநாயகருடைய தேர்தல் என்பது நடக்க இருப்பதாக த இந்தியன் எக்ஸ்பிரஸ் தன்னுடைய ஆர்டிக்கிளில் பாஜக சோர்ஸ் சொன்னதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த பதவி என்பது இந்தியா கூட்டணிக்கு கொடுக்க போகிறாங்களா, அல்லது தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ் அல்லது நாயுடு கட்சி கொடுக்க போகிறாங்களா, அல்லது பாஜகவே இந்த பதவியும் வச்சுக்கிற போதா அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த பதவிக்கு நிதிஷ் கட்சியை தூண்டி விட்டுருக்கு சந்திரபாபு நாயுடுடைய கட்சி. ஏன் அவங்க நிதிஷ் கட்சியை தூண்டி விட்டாங்க? அதே போல நாயுடு கட்சி எங்களுக்கு இந்த பதவி வேணாம், ஆனா இந்தியா கூட்டணிக்கு ஒருபோதும் இந்த பதவியை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. பாஜக சொல்ல வேண்டிய விஷயத்தை எல்லாம் ஏன் சந்திரபாபு நாயுடுடைய கட்சி இந்த விஷயத்துல சொல்லுது, அதற்கான பின்னணி என்ன? அது மட்டுமல்ல, துணை சபாநாயகர் பதவியை ஏன் இந்த இந்தியா கூட்டணிக்கு பாஜக கொடுக்க மாட்டேது, அப்படி அந்த பதவியுடைய அதிகாரங்கள் என்ன? துணை சபாநாயகர் தேர்தலையே modi நடத்தாமல் இருப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நம்ம திரட்டியிருக்கோம். இதையெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புதிய எம்பிக்கள் பதவியேற்ற உடனே மூன்றாவது நாள் சபாநாயகருடைய தேர்தல் என்பது நடக்கும். சபாநாயகரை அப்போதே தேர்வு பண்ணிடுவாங்க. ஆனால் துணை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் முதல் கூட்டத்தொடரிலேயே நியமனம் என்பது நியமிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா குடியரசுத் தலைவருடைய உரை இருக்கும், அதன் பின்பு குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் போடுவாங்க, அதன் பின்பு நாடாளுமன்றம் என்பது ஒத்திவைக்கப்படும். அப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தான் இதுவரைக்கும் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பாஜக அரசு, அதாவது modi அரசு துணை சபாநாயகரை நிரப்பவே இல்லை. அதற்கான மெயினான காரணம் என்னன்னா, இந்த பதவிக்கான நியமனத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிட்ட கால அளவு இல்லாததுனால அதை பயன்படுத்தி தான் சென்ற முறை துணை சபாநாயகர் பதவியே modi நிரப்பாம இருந்தார். ஆனா பிரிவு தொண்ணூத்தி மூன்று அதே போல பிரிவு நூத்தி எழுபத்தி எட்டின் படி ஷால் அசூனஸ் மேபி போன்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிறதுனால கட்டாயம் துணை சபாநாயகர் சபாநாயகர் இந்த ரெண்டு தேர்தலையுமே நடத்தியாக வேண்டும், அதுவும் சீக்கிரம் நடத்தியாக வேண்டும் என்பது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. எக்ஸ்பர்ட்டும் அதான் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, லோக்சபா விதி எட்டின் படி இந்த துணை சபாநாயகருடைய தேர்தல் எப்போ நடக்கும் அப்படின்ற தேதியுமே சபாநாயகர் தான் அறிவிப்பார். ஆனா இந்த முறை துணை சபாநாயகர் தேர்தல் என்பது நடக்குமா அல்லது சென்ற முறையை போலவே துணை சபாநாயகர் பதவியை கொடுக்காம விட்டுருவாங்களா அப்படின்ற சஸ்பென்ஸ் என்பது இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் இன்று வரைக்கும் அந்த துணை சபாநாயகர் தேர்தல் என்பது எப்போது நடக்கும் அப்படின்ற தேதியை சொல்லவே இல்லை.
இப்படியான சூழ்நிலையில தான் சந்திரபாபு நாயுடுடைய கட்சியுடைய அபிஷியல் செய்தி தொடர்பாளரான கொம்மா ரெட்டி அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் இந்த பதவியை கேட்கவே இல்லை, எங்களுக்கு இந்த பதவி வேணாம், எங்ககிட்ட பிஜேபியும் எந்த பேச்சுவார்த்தையும் இது குறித்து பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்தியா கூட்டணியுமே என்ன சொல்றாங்கன்னா, பாஜக கூட்டணி அரசு இதுவரைக்கும் துணை சபாநாயகரை எங்களுக்கு தரப்போறாங்களா இல்லையா, அல்லது இதுக்கான தேர்தல் எப்போது நடக்கும் அப்படின்ற எந்த தகவலையுமே சொல்லாம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவங்களும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு கட்சியுடைய இன்னொரு சீனியர் லீடர் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் பாஜக இதை பற்றி எங்கிட்ட பேசவே இல்லை, ஆனா மற்ற கூட்டணி கட்சியினருக்கு இந்த பதவியில இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்க கேட்பாங்க, ஒருவேளை பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் இந்த பதவியை கொடுக்க போறாங்க அப்படின்னா ஜேடியு கட்சிக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு கட்சியுடைய சீனியர் லீடர். இது குறித்து ஜேடியு கட்சியுடைய சீனியர் லீடர் கிட்ட கேட்கும்போது அவங்களுமே என்ன தெரியுமா சொல்றாங்க, துணை சபாநாயகர் தேர்தல் குறித்து எந்த தகவலையுமே எங்க கிட்ட பாஜக இது வரைக்கும் கலந்தாலோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு ஜேடியுடைய தலைவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அதாவது ஏற்கனவே ராஜ்யசபாவுடைய துணை சேர்மன் பதவிக்கு நாங்க வந்து ஒரு ஆளை நியமனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களை பொறுத்த வரைக்கும் துணை சபாநாயகர் பதவியை பாஜக எங்கிட்ட இது வரைக்கும் பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு அவருமே தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த துணை சபாநாயகர் பதவியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார் கிட்டையோ நாயுடு கிட்டையோ இந்த துணை சபாநாயகர் பதவியை பற்றி எந்த ஒரு ஆலோசனையுமே பாஜக செய்யவில்லை அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அப்ப துணை சபாநாயகர் பதவி என்பது தேர்தல் என்பது நடக்க இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதவியுமே பாஜக வச்சுக்கிற போது அப்படின்றத நம்மளால ஜேடியு மற்றும் டிடிபி கட்சியுடைய தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ சபாநாயகர் பதவியும் இவங்க கேட்டப்ப தரல, துணை சபாநாயகர் பதவியும் இவங்களுக்கு கேட்காம அதையுமே பாஜக வச்சுக்கிற போது அப்படின்றது இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய இடியா மாறி இருக்கு. தன்னுடைய தலைக்கு மேலேயே இப்படியான கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த டிடிபி கட்சியுடைய அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனான கொம்மா ரெட்டி அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அதாவது எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க மக்கள் கொடுத்த தீர்ப்பை இன்னும் அவங்க ஏத்துக்கிற மாதிரியே தெரியல, நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமா இருக்கு, அரசாங்கத்துடைய செயல்பாடை முடக்கணும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதற்கு இந்த துணை சபாநாயகர் பதவியை எங்களுடைய கூட்டணி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. இது மட்டுமல்ல, ஓம் பிர்லாவை அவங்க ஆதரிச்சிருந்தா துணை சபாநாயகர் பதவியை அவங்களுக்கு கொடுப்பதை பற்றி நம்ம யோசிக்கலாம், ஆனால் அவங்க வேட்பாளரை அறிவிச்சாங்க, வீம்புக்குன்னு பண்ணாங்க, அவங்களுக்கு எதுக்கு நாங்கள் வந்து இந்த பதவியை விட்டு தரணும் அப்படின்னு சொல்லி நாயுடு கட்சியில் பேச்சுக்கள் நிலவுவதாக தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் தன்னுடைய ஆர்டிக்கலில் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போது துணை சபாநாயகர் பதவியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, என்ன அப்படின்னா இந்தியா கூட்டணி கட்சிக்கு இந்த பதவியை பாஜக விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால தான் தன்னுடைய கூட்டணி கட்சியான டிடிபி மூலமாக இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை, அதாவது அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனை விட்டு இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை பாஜக வெளியிட வைக்கிறது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு பக்கம் இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய டிடிபிக்கும் நிதிஷ்குமாருக்கும் கொடுப்பதாகவும் அவர்களுக்கு மனம் இல்லை அப்படின்றதையும் இந்த ரெண்டு தலைவர்கள், அதாவது எங்ககிட்ட பாஜக இது வரைக்கும் இதை பற்றி பேசவே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, இதிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ சபாநாயகரை போலவே துணை சபாநாயகர் பதவியும் பாஜக தனக்கு தானே வச்சுக்கிற போறது அப்படின்றதான் இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன் இந்த துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு பாஜக கொடுக்க மாட்டேது, அப்படி என்ன இதுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பிரிவு தொண்ணூத்தி அஞ்சின் படி சபாநாயகருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறதோ அது அப்படியே டிட்டோவாக துணை சபாநாயகருக்கு இருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சென்ற வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், எதிர்கட்சி தலைவராக rahul gandhi பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டம் எதிர்கட்சி தலைவர் எப்படி சொல்லுது அப்படின்னா ஷேடோ பிரைம் மினிஸ்டர் சொல்லுது. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் ஷேடோ கேபினெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பிரதமர் வந்து தன்னுடைய அமைச்சரவையை ராஜினாமா பண்றாரோ அல்லது நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஆளுங்கட்சி தோற்று போனாலோ பிரதமர் என்ற நிர்வாகத்தையும் ஒட்டுமொத்த நாட்டையுமே வந்து எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிடுவார் அப்படின்றக்காண்டி தான் ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்றாங்க. அதே போல தான் இங்கே துணை சபாநாயகரும். சபாநாயகர் இல்லாத பட்சத்தில் அந்த இடத்தை துணை சபாநாயகர் தான் ஃபில் பண்ணுவார். உதாரணமாக om birla, அவர் ஏதோ ஒரு ஃபாரினுக்கு போயிட்டாரு அல்லது உடல்நிலை சரியாமல் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டாரு, அந்த நேரத்தில் நாடாளுமன்றம் நடக்குது, இல்லை நாடாளுமன்றத்துக்குரிய அந்த விவகாரங்கள் நடக்குது அப்படின்னா இதை அனைத்தையுமே துணை சபாநாயகர் தான் கையில் எடுத்து பண்ணுவார். கமிட்டுகள்லையுமே துணை சபாநாயகர் உள்ள நுழைவார். அப்ப இது போன்று நுழைந்து விட்டால் நமக்கு மிகப்பெரிய சங்கடமாயிரும், சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு குறுகிய எண்ணத்தோட தான் பாஜக இப்படி செயல்படுதுங்க. ஏன்னா இதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஜி வி மவலங்கர் அவர் இறந்து போறாரு. அவர் இறந்த பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் துணை சபாநாயகராக இருந்தவர் தான் சபாநாயகராக செயல்பட்டார். இது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நாயுடு கட்சியை சேர்ந்த பாலயோகி அவர்கள் இறந்து போறாரு. இப்படி இறந்து போனோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மாதத்திற்கு துணை சபாநாயகர் இருந்த சையது அவர்கள் தான் சபாநாயகராக செயல்பட்டார். அது பின்பு சிவசேனா கட்சியின் சார்பாக சபாநாயகர் என்பது தேர்வு செய்யப்பட்டார் என்பது கதை. அப்போ சபாநாயகர் இல்லாத பட்சத்தில் அந்த அதிகாரத்தை எல்லாம் துணை சபாநாயகர் எடுத்துக்கொள்வார். துணை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவர் சபாநாயகர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுவார். பல்வேறு விஷயங்களை ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வருவதனால இந்த பதவி இந்தியா கூட்டணிக்கு போய்விடக்கூடாது அப்படின்ற கணக்கை இந்த பாஜக போடுறாங்க. வெறும் இந்தியா கூட்டணிக்கு மட்டுமல்ல, இதுதான் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் போய்விடக்கூடாது என்பதற்கான காரணமாகவும் இருக்கு. இதுவரைக்கும் நடந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஐ கே குஜரால் பிரதமராக இருந்தார் தெரியுமா, அப்போ மட்டும்தான் உங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி என்பது நிரப்பப்படாமல் இருந்துச்சு. அதுவுமே ஐ கே குஜராலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ஒரு ஆண்டு உள்ள அரசு தான். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பதவியை நிரப்பாமல் வச்சிருந்தது தப்பு. ஏன்னா பிரிவு தொண்ணூற்றி அஞ்சின் படியும் பிரிவு நூற்றி எழுபத்தெட்டின் படியும் அசூனஸ் மேபி அப்படின்ற வார்த்தை இருப்பதனால சபாநாயகர், அதாவது சபாநாயகருக்கும் துணை சபாநாயகருக்கும் சேர்த்தே தான் அந்த வார்த்தை இருக்கு. அப்ப சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் புதிய எம்பிக்கள் தேர்வான மூன்றாவது நாள்ல தேர்வு செய்யறாங்க அப்படின்னு இருக்கும்போது துணை சபாநாயகருக்கு அட்லீஸ்ட் நாடாளுமன்றத்துடைய ரெண்டாவது அவையில ரெண்டாவது கூட்டத்திலேயாவது தேர்வு பண்ணணும். ஆனா ஐந்து வருடமாக modi இந்த பதவியை காலியா வச்சிருக்கிறாரு. இந்த முறையும் இந்த பதவியை காலியா வச்சிடலாமா என்ற கணக்கையும் modi அவர்கள் போட்டிருக்கிறாரு. வரலாறை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு வருட ஆட்சியில் கூட துணை சபாநாயகரை அந்த பிரதமர் தேர்வு பண்ணியிருக்கிறாரு. உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி ஏழு தேவகவுடா ஆட்சியில பாத்தீங்கன்னா பாஜகவுடைய சூரஜ் பன் எதிர்கட்சி அப்ப அவர் துணை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தொன்னு சந்திரசேகர் அவர்கள் பிரதமராக இருந்தபோது congress கட்சியை சேர்ந்த சிவராஜ் பாட்டீல் துணை சபாநாயகராக இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ஒன்பது ஜனதா ஆட்சி காலத்துல congress கட்சியை சேர்ந்த கோடை முராகரி துணை சபாநாயகராக இருந்திருக்கிறார். அப்போ இங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காலகட்டத்தில் கூட அந்தந்த பிரதமர்கள் துணை சபாநாயகர் பதவியை சீக்கிரமே நிரப்பிக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாக புரிஞ்சுக்கிற முடியுது. அட்லீஸ்ட் எதிர்கட்சிக்கு கொடுக்க மனம் இல்லையா, கூட்டணி கட்சி கூட கொடுக்கலாம். அப்படியும் இங்க கொடுத்துருக்கிறாங்க. எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரை ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்த போது அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாரு. அப்ப அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை துணை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போது அவர் திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாரு. அப்ப திமுகவை சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் துணை சபாநாயகராக நியமிக்கப்பட்டார். அப்ப இங்க துணை சபாநாயகர் பொறுத்த வரைக்கும் மரபுப்படி எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும், சபாநாயகர் ஆளுங்கட்சி வச்சுக்கிறோம். ஆனால் இங்கே மரபுப்படி பாஜக செயல்படாது. சரி, அட்லீஸ்ட் நிதிஷ்குமார் கட்சியோ நாயுடு கட்சிக்கோ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு கூட துணை சபாநாயகர் பதவியை கொடுக்கலாம். ஆனால் அதற்கு கூட இங்கே மோடிக்கு மனசு இல்லை அப்படின்றது தான் யதார்த்த உண்மையாக இருக்குது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் அன்றைக்கு congress ஆட்சியில் சபாநாயகர் பதவி congress இல் தான் இருந்துச்சு, துணை சபாநாயகர் பதவி congress கிட்ட தான் இருந்துச்சு. அந்த நிலைமைக்கு பாஜக இன்னைக்கு கொண்டு வர இருக்கிறது அப்படின்ற தகவல் தான் இப்போ உறுதியாயிருக்கு. அப்போ துணை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தல் என்பது ரெண்டாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நடத்தியாக வேண்டும். ஆனால் அதை நடத்துவாங்களா அப்படின்ற முதல் கேள்வி இருக்கு. அப்படி நடத்தினால் அதை இந்தியா கூட்டணி கட்சியினர் கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா டிடிபி கட்சியை விட்டு ஏவி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டிடிபி கட்சிக்கும் நிதிஷ்குமார் கட்சிக்குமே இதை பற்றி பாஜக இன்னும் கலந்தாலோசிக்கவே இல்லைன்றதை அந்த கட்சி தலைவர்கள் சொல்வதன் மூலமாக புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனால் ஏன் நிதிஷ்குமாரை அந்த கட்சிக்கு பாஜக கொடுக்கணும்னு சொல்லி நாயுடு கட்சி ஏவி விடுறாங்கன்றதுக்கான காரணமும் நமக்கு புரியலை. அப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கூட்டணி கட்சியை கலட்டி விடுவது மட்டுமல்லாமல் எதிர்கட்சியும் கலட்டி விட்டு எல்லா பதவியுமே தங்களுக்குள்ளே வைக்க போறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா பீகாரை சேர்ந்த சிராக் பாஸ்வான் பாஜகவே சபாநாயகர் வச்சுக்கிட்டு துணை சபாநாயகர் வச்சுக்கிட்டா என்னங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, பாஜக கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து தான். அப்போ சபாநாயகரும் இவங்களுக்கு கிடைக்கல, துணை சபாநாயகரும் கிடைக்கல அப்படின்னா நாயுடு கட்சியும் நிதிஷ்குமார் கட்சியும் கண்டிப்பாக பாஜக உள்ள புகுந்து உடைக்க தான் போறாங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம். அப்போ அரசியலமைப்பு சட்ட விதி எண் தொண்ணூத்தி அஞ்சின் படி சபாநாயகர் தேர்தல் போலவே துணை சபாநாயகர் தேர்தலை நடத்தணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த துணை சபாநாயகர் பதவியை அரசியலமைப்பு சட்டத்தின்படி modi அரசு நடத்துமா இல்லையான்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி.